எங்கள் தினசரி அப்பம். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னைத் தாங்குவேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை தாங்குவேன். சோர்வுகளும் பாரங்களும் பயங்களும் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள். உங்களோடு கூட இருந்து நானே உங்களை தாங்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். பயப்படாதிருங்கள். ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் உங்களை கைவிடாமல் தம்முடைய உள்ளங்கையில் பொறித்து வைத்துள்ளார். ஒரு தகப்பன் தன் மகனை சுமந்து செல்வதைப் போல கர்த்தர் ஒருவரே உங்களை இதுவரை தூக்கி சுமந்து வந்துள்ளார். பிரியமானவர்களே, இதுவரை தாங்கின தேவன் உங்களை ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். விசுவாசியுங்கள், அவருடைய உள்ளங்கையில் நீங்கள் இருப்பதை. ஆமேன்.